Hello friends, welcome to Mirtha's Kitchen. Mirtha's கிச்சனில் இன்றைக்கி ஒரு சின்ன விளாக் தான் பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லைங்க, எங்கள் ஊர் பக்கம் ஒரு சின்ன ஏரி, மழை பெஞ்சது இல்லைங்களா 4 நாளாக, அதனால் நிறைய தண்ணி வந்துருக்குது ஏரிங்களில். இது வந்து சின்ன ஏரி தான், அதனால் ஏரியில் தண்ணி நிறைஞ்சி கோடி விழுது. இது வந்து எல்லோரும் பார்க்குறதுக்கு அரிய காட்சியாக இருக்குது. அதனால் நாங்கள் எல்லோரும் எங்கள் ஃபேமிலியோடு வந்து பார்க்க வந்துருக்குறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்றதை பாருங்கள்.
பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி போகுது. இதெல்லாம் வந்து சின்ன வயசு ஞாபகத்தை கொடுக்குது நமக்கு. இதை விட பெரிய ஏரியிலலாம் நாங்கள் பார்த்துருக்குறோம் சின்ன வயசில். அப்போ இதை விட பெரிய இது விழும் தண்ணி. அதில் சென்டரில் இந்த தண்ணி விழுறதுல நாங்கள் நடப்போம், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் விழ மாட்டோம், பேலன்ஸ்லாம் ஆகாது, நல்லாயிருக்கும் நடக்கிறதுக்கு. நடந்து போவோம் சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம். ஆனால் இப்போ நடக்க பயமாக இருக்குது. இப்போ வேறு குழந்தைங்களே நடக்கணும் நமக்கே பயமாக இருக்குது. அதெல்லாம் ஒரு சின்ன வயசு ஞாபகம். இதெல்லாம் பார்க்கும்போது நானே எவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் இப்போ பார்க்குறேன். நான் ஒரு காலத்தில் இது ஒரு சின்ன விஷயமா இருந்தது, இப்போ வந்து இது பெரிய விஷயமா நமக்கு தெரியுது. இப்போ தண்ணி இந்த மாதிரி போகிறத பார்க்கறது பெரிய விஷயமா இருக்குது.
பாருங்க, இந்த ஏரியில் கோடி விழுதுன்னு சொல்லிட்டு அந்த ஊர் ஜனங்கள்லாம் வந்து பாட்டு பாடி டான்ஸ் ஆடி அவங்களுடைய சந்தோஷத்தை எப்படி கொண்டாடுறாங்கன்றதை நீங்களும் பாருங்க.
ஏற்கனவே வேலூர் ஆரணி வேலூர் ரோட்டில் ஒரு ஏரி கோடி விழுந்ததை நம்ம பார்த்தோம். இப்போ வந்து வந்தவாசி ஆரணி டு வந்தவாசி ரோட்டில் 15 கிலோமீட்டர் தொலைவில் இந்த அணைக்கட்டுன்னு ஒரு இடம் இருக்குது. அது அணைக்கட்டு தான் நம்ம வந்து ரொம்ப பார்க்குறதுக்காக. இப்போ வந்து இது வந்து 1852 கட்டினது. பிரிட்டிஷ்கார் ஆட்சியில் இந்த அணைக்கட்டு கட்டினாங்க. தண்ணி நிறைய போச்சுனாக்கா இந்த பக்கம் திறந்து விடுவாங்க. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு இருக்குது.
அந்த சைடில் தண்ணி நிறைய இருக்குது, இன்னொரு சைடில் அதை பார்க்கலாம் வாங்க.
இந்த பக்கம் தான் அதிகமாக தண்ணி இருக்குது. இங்கேருந்து தண்ணி வந்து இந்த அகழி வழியாக அந்த கால்வாய் வழியாக வேறு கிராமத்துங்களுக்கு இல்லை ஆற்றுங்களுக்கு போவோம். இங்கேருந்து ஒரு ஆறு இருக்குது பக்கத்தில், அந்த ஆற்றுக்கு போகுது இந்த தண்ணியெல்லாம்.
அந்த அணைக்கட்டுல தண்ணி நிறைஞ்ச உடனே இந்த வழியா, இந்த காவா வழியா தான் கிராமத்துல ஏரி ஆறுங்களுக்கெல்லாம் போவோம். நம்ம வந்து வாழைப்பந்தலுக்கு வந்திருக்கோம். வாழைப்பூர்ல கமண்டலநாத நதியும் செய்யாறும் ரெண்டு ஆறுங்களும் கலக்கிற இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். பாருங்க எவ்வளோ தண்ணி போகுது. இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. முதல்ல நாங்கள் வந்திருக்கணும். இப்போ நாங்கள் தண்ணி வந்து குறைஞ்ச பிறகு தான் நாங்கள் வந்துட்டோம். தெரியாது எங்களுக்கு, நிறைய இருக்குன்னு வந்தோம், தெரியாது.
பாருங்க எங்க பசங்க எல்லாம் நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்க.
பாருங்க எங்க குட்டீஸ் எங்க வீட்டுல எல்லாரும் எல்லாம் தண்ணியில எப்படி என்ஜாய் பண்றாங்க பாருங்க.
நல்லா ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க.
இது வந்து எங்க
ஹாய், ஓ நோ ரியா.
எல்லாரும் என்ஜாய் பண்றாங்க. ஆத்துல வந்து விளையாடணும்னு சொல்லி வந்தோம். இப்போ மழை இங்கேயும் வந்தோம், ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதோட நாங்க வீட்டுக்கு கிளம்ப போறோம். அவ்வளவுதாங்க. எங்க இன்னைக்கு வந்து எங்களுடைய vlog முடிஞ்சிருச்சு. இது ஒரு குழந்தைங்களோட என்டர்டைன்மெண்ட்டுக்காக நாங்க கூட்டின்னு வந்தோம். நீங்களும் உங்க ஊர்ல இந்த மாதிரி ஏதாவது இருந்தா நீங்களும் போடுங்க. குழந்தைங்க கூட்டின்னு போய் காட்டுங்க, ரசிப்பாங்க, பசங்க விளையாடுவாங்க, ஜாலியா இருப்பாங்க. அவ்வளவுதாங்க.
மறக்காம எங்களை இன்ஸ்டாகிராம்ல டேக் பண்ணுங்க.
மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம.
நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. பாய் பாய் பாய்.
பாய்.